ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவாதி தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரங்களை செலுத்திக் கொள்கிறேன். மற்றும் இந்த சபையினுடைய போதகருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்போடு அழைத்த சபையினுடைய உபதேசரை அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சபையினுடைய மூப்பர்கள், கமிட்டி அங்கத்தினர்கள், சபையினுடைய பெரியவர்கள் எல்லாரையும் நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, கிருபையாய் கொடுத்த இந்த ஒரு மனமகிழ்ச்சியின் ஓய்வு நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை நினைத்திருக்கிறீர் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறீர் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபைகளை தருகிறீர் ஆண்டவரே. இப்போதும் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். சத்திய வேதத்திலிருந்து சில வசனங்களை நாங்கள் தியானிக்க போகிறோம் ஆண்டவரே. அந்த வேத வசனங்களின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட நீர் தனித்தனியாக பேசுவீராக தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான வசனங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் கிருபை தர வேண்டும் கெஞ்சுகிறோம் தகப்பனே. நாங்கள் திரும்பி செல்லும் பொழுது தகப்பனே, நாங்கள் உம்முடைய அன்பினால் நிரப்பப்பட்டவர்களாக திரும்பிச் செல்ல கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இன்றைக்கு இந்த துதி ஆராதனைக்கு வரும்படியாக நான் அழைக்கப்பட்ட போது என்ன செய்தியை சொல்லலாம் என்று சொல்லி நான் யோசித்த பொழுது கர்த்தர் கொடுத்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று சொல்ல அந்த வசனம் எனக்கு காட்டப்பட்டது. அப்ப நான் அப்படியே யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது, இந்த நாள் அட்வந்து நாள், இது ஒரு வருகையின் நாட்களை சிந்திக்கக்கூடிய ஒரு காலம். இந்த நாட்கள் நம்ம அட்வந்து காலத்தை குறித்ததான சத்தியங்களை இந்த நாளிலே சிந்திக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்த பொழுது இன்றைக்கு வாசித்த அந்த வேத பகுதியை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ அதுல பார்த்தீங்கன்னா, அதுலயுமே இப்போ வாசித்த பகுதியிலுமே இந்த லூக்கா 1ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். என்னடா இங்கேயும் தாவீதினுடைய பெயர் வருதே அப்படின்னு சொல்லி நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்த பொழுது நிறைய இடங்கள்ல தாவீதினுடைய பெயர் திரும்ப திரும்ப எனக்கு காட்டப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அங்க ஒரு தரிசனத்தை யோவான் ஸ்நானகன் அங்கே பார்த்து கொண்டு யோவான் சீசன் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போ சீசனாகிய யோவான் அங்க பார்க்கும் பொழுது அங்க ஒரு முத்திரை தரிக்கப்பட்ட ஒரு புஸ்தகத்தை அங்க பார்க்கிறான். அப்ப அந்த புஸ்தகத்தை திறப்பதற்கு யாராலையும் முடியல அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது யோவான் அங்கே அழுகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அவர் மூப்பர் வந்து அங்க சொல்றாரு, நீ அழாத, இந்த முத்திரையை உடைப்பதற்கு யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்க அவர் அதிகாரம் ஜெயம் கொண்டிருக்கார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இங்கேயும் தாவீதினுடைய பெயர் வருகிறது. சில முக்கியமான இடங்கள்ல தாவீதினுடைய பெயர் முக்கியத்துவமாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நான் இன்னும் அதிகம் அதிகமாக அதை பார்த்த பொழுது, வேதாகமத்துல உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன். விசுவாசிகளுக்கெல்லாம் தகப்பனாகிய அந்த ஆபிரகாமை குறித்து 14 அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. யோசேப்பை குறித்து பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கும் 14 அதிகாரங்கள் குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா தாவீதுக்கு மாத்திரம் 66 அதிகாரங்கள்ல தாவீதினுடைய அந்த சரித்திரம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா தாவீதினுடைய பேர் 59 முறைமே அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எதற்கு தாவீது இவ்வளவு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறார் என்று சொல்லி நான் இன்னமும் அதை குறித்து நான் அதிகம் அதிகமாக யோசித்துக் கொண்டிருந்த பொழுது, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல எல்லாரும் அவரை தாவீதின் குமாரனே என்று சொல்லி தான் அழைத்தார்கள். நீங்க குருத்தோலை அந்த பவனியில போகும்போது தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி தான் சொன்னாங்க. அப்ப தாவீதை ஏன் ஆண்டவர் இவ்வளவு நேசித்தார், தாவீதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று சொல்லி நான் பார்த்த பொழுது ஒரு சில காரியங்கள் நான் அங்கே சிந்தித்தேன். அதை இன்றைக்கு உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். தாவீது முதலாவது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தான். கர்த்தருடைய இருதயத்தில் இடம் பிடித்தான் தாவீது. அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று சொல்லி கூப்பாடு போட்டாங்க. அதுக்கு முன்னால் அவங்களுக்கு ராஜா இல்லை. கர்த்தரே நேரடியாக நியாயாதிபதிகளை வைத்து அல்லது தீர்க்கதரிசிகளை வைத்து அவர்களை அரசாண்டு கொண்டு வந்தார். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு மற்ற தேசத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும்னு சொல்லி ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. அப்ப கர்த்தர் சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த சவுல் கர்த்தருக்கு கீழ்ப்படியலை. அவன் என்ன செஞ்சான்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன், நிறைய இருக்கு, ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன். ஒரு முறை பெலிஸ்தரோடு கூட யுத்தம் அங்கே ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. பெலிஸ்தர்லாம் வந்து அங்கே பாளையம் இறங்கிட்டாங்க. யுத்தத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அங்க உள்ள கட்டளைப்படி என்ன செய்யணும்னா, முதலாவதாக தேவனுக்கு பலி செலுத்தி விண்ணப்பம் பண்ணி அதுக்கு பிறகுதான் யுத்தத்துக்கு போகணும். அதுதான் நடைமுறை, அதுதான் கட்டளை. ஆனா இந்த சவுல் என்ன செய்யறான், அந்த யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக சாமுவேல் வந்து விண்ணப்பம் பண்ணி பலி செலுத்தும்படியாக சாமுவேலுக்கு ஆள் அனுப்பி அழைத்து அனுப்புகிறான். சாமுவேல் சொல்றாரு, நான் 7 நாளைக்குள்ள வர்றேன்னு சொல்றாரு. 7 நாள் காத்திருக்கிறான். 7வது நாள் முடிஞ்சிட்டு சாமுவேல் வரல. அவனால் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க முடியல. சாமுவேல் வர்றேன்னு சொன்னார, ஒருவேளை ஒரு நாள் முன்ன பின்ன ஒரு நாள் சொல்லி காத்திருக்கல. இவன் என்ன செய்யறான் பாருங்க, இவனே போய் அந்த பலியை செலுத்துகிறான். நீங்க அந்த வசனத்தை வாசிங்க, 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதனால் அவனுக்கு என்ன விளைவு கிடைச்சதுன்னு பாருங்க. 1 சாமுவேல் 13:14.
இப்போதோ உன்னுடைய ராஜ்யபாரம் நிலைநிற்காது.
ம் ம்
கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார்.
ம்
கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான்.
அங்க பாருங்க, அவன் வந்து 12ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சவுல் துணிந்து போய் பலியை செலுத்துகிறான். அது ராஜாக்கள் செய்யக்கூடிய காரியம் அல்ல. ஆசாரிகள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், அவங்க தான் அந்த பலியை, சர்வாங்க தகன பலியை செலுத்தணும், விண்ணப்பம் பண்ணி அதுக்கு பிறகு யுத்தம் போகணும். இவன் கொஞ்சம் சாமுவேல் வருவ அந்த காலம் தாமதிச்ச உடனே அந்த வசனம் அழகா போட்டு, எண்ணி துணிந்து, நீர் வர லேட் ஆயிட்டு அதனால நான் துணிந்து போய் செலுத்திட்டேன்னு சொல்லி சவுல் சொல்றான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, இனிமேல் உன்னை நான் வந்து என்ன செய்றேன், உன்னை தள்ளி விடுகிறேன், நீ இனிமேல் ராஜாவாக இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக என்னுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒருத்தனை தேடி நான் இஸ்ரவேல் மேல் ராஜாவாக போறேன்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவன் யார் என்று சொன்னால் அதுதான் தாவீது. அங்க பாருங்க, தொடர்ந்து நீங்க 16ஆம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அங்க கர்த்தர் சொல்றாரு சாமுவேல, நீ போய் ஈசாயினுடைய வீட்டுக்கு போ, அங்கே ஈசாயினுடைய ஒரு பையனை நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன்னு சொல்லி சொல்றாரு. சாமுவேல் ஈசாயோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஈசாய்க்கு நிறைய பிள்ளைகள். அப்போ ஈசாய் தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளையாக மூத்த பிள்ளை முதல் வரிசையாக கூட்டிட்டு வந்து சாமுவேல் முன்னாக நிறுத்துகிறான். மூத்த பையனை பார்த்தா ரொம்ப வாட்ட சாட்டமா இருக்கான், முகக்கலையா இருக்கான். சாமுவேல் சொல்றாரு, அப்ப இவன் தான் ராஜாவா இருக்கும்னு சொல்லிட்டு அவனை அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி போனோடனே கர்த்தர் சொல்றாரு, 1 சாமுவேல் 16:7 வசனம் சொல்றாரு, நீ இவனுடைய முகத்தையும் வளர்ச்சியையும் பார்க்காத, அவனுடைய இருதயத்தை நான் பார்க்கிறேன். மனுஷர்கள் முகத்தை பார்த்து ஏமாந்து போவாங்க, கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அந்த வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் மனுஷர் பார்க்கிற பிரகாரமாக பார்க்க மாட்டேன், நான் இருதயத்தின் ஆழத்துல பார்ப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். இதை குறித்து இன்னொரு காரியத்தை பார்க்கணும்னு சொன்னோம்னா, நான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல அங்கே 6ஆம் அதிகாரத்துல முதல் முதலாக கர்த்தர் ஜனங்களெல்லாம் படைத்து, ஆதாமை படைத்து ஜனங்களெல்லாம் பலுகி பெருகின பொழுது அந்த ஆரம்ப காலத்திலேயே கர்த்தர் ரொம்ப மனஸ்தாபப்படுறார். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, மனுஷனுடைய அக்கிரமம் பெருகினது என்றும் பூமியில பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் பார்த்து ரொம்ப மனஸ்தாபப்படுகிறார். நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை எல்லாம் ஒரு படமாக கர்த்தரால பார்க்க முடியும். எப்படி ஒரு வீடியோ படத்துல நம்ம பார்க்கிறோமோ அதே போல நம்ம ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தின் உள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள், கற்பனைகள், எண்ண ஓட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் ஒரு திரையில அப்படியே பார்க்க முடியும். நம்முடைய நினைவுகளை ஒரு படமாக பார்க்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அது எல்லாமே அருவருப்பா இருக்கிறது, அது எல்லாமே பாவமா இருக்கிறது. அதனால கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார். அப்படிப்பட்ட அந்த இருதயத்தை பார்க்கக்கூடிய ஆண்டவர் தாவீதினுடைய இருதயத்தை பார்க்கும் பொழுது அது கர்த்தருக்கு முன்பாக மிகவும் நேர்த்தியாக இருந்தது. அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அவன் சாதாரணமாக ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற வேளையிலே அவனுடைய இருதயத்தை கர்த்தர் பார்த்து அவனை தெரிந்து கொள்ளுகிறார். அதனாலதான் ஆடு மேய்த்த அந்த தாவீதை கொண்டு போய் இஸ்ரவேல் தேசத்திற்கு அரசனாக ஆக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த அளவுக்கு கர்த்தருடைய இருதயத்தில் அவன் இடம் பிடித்தான். தாவீதினுடைய இருதயம் சுத்தமாக இருந்ததுனால அவன் கர்த்தருடைய இருதயத்தில் இடம் பிடித்து கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக மாறி அந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். இன்னொரு காரியம் பாருங்க, இரண்டாவதாக அவன் பொறுமையோடு காத்திருந்தான். சாமுவேல் அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ண பிறகு உடனே ராஜாவாக முடியல. அபிஷேகம் பண்ண உடனே நேரா அரண்மனையில போய் சிங்காசனத்துல உட்கார முடியல. பல தடைகள். கிட்டத்தட்ட 20 வருஷம் அவன் காத்திருந்தான். சவுல் அதுக்கு பிறகு இந்த தாவீதை மிகவும் துன்பப்படுத்தினான். துன்பப்படுத்தி அவனை எப்படியாவது கொண்டு விட வேண்டும், இவன் தான் அரசனாக போகிறான் சொன்ன உடனே இவனை காலி பண்ணிவிட வேண்டும் என்று சொல்லி சவுல் தொடர்ந்து அவனை துன்புறுத்தி கொண்டே வருகிறான். ஆனா என்ன துன்பம் வந்தாலும் கூட சங்கீதம் 25:5 தாவீது சொன்னபடி அவன் சொல்றான், உம்மை நோக்கி நான் நாள் முழுவதும் காத்திருக்கிறேன், ஒரு நாள் முழுசும் காத்திருக்க முடியும்னு சொல்றான். நம்மளால வேதத்தை எடுத்து ஒரு அதிகாரம் வாசிக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அவ்வளவு நேரம் நம்ம உட்கார்ந்து வேதம் வாசிக்கணுமா? ஒரு அதிகாரம் வாசித்தா இப்போ நமக்கு அவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு 10 வசனத்தை, இது ரொம்ப பெரிய அதிகாரமா இருக்கு, இதெல்லாம் வாசிக்க முடியாது, ஒரு 10 வசனத்தை வாசிச்சுட்டு போதும், இன்னைக்கு 10, நாளைக்கு 10, அதுக்கடுத்த நாள் 10 வாசிப்போம்னு சொல்லி நம்ம பொறுமை இழந்து போகிறோம். ஆனா பாருங்க, தாவீது நாள் முழுவதும் கர்த்தருக்கு காத்திருக்கிறான். 119ஆம் சங்கீதம் 145 வசனத்துல சொல்றான், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். கர்த்தர் வசனத்தின் மூலமாக பேசுவார். அதனால ஆண்டவர் என்ன வசனம் சொல்ல போறான்னு சொல்லி வசனத்துக்காக காத்திருக்கிறவனாக இருக்கிறான். இந்த சூழ்நிலையில சவுல் அவனை ஒரு விலங்கை வேட்டையாடுவது போல வேட்டையாடுகிறார். ரெண்டு இடத்துல சவுல் தாவீதை விரட்டி கொண்டு போகிறான். முதலாவது ஒரு தடவை 3000 பேரை கூட்டி கொண்டு போய் அங்கே அவனை வேட்டையாடுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்துல ஒரு தடவையும், அதே 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரத்துல ஒரு தடவையும், 2 முறை 3000 படை வீரர்களை கூட்டி கொண்டு போய் எப்படியாவது தாவீதை கொண்டு விட வேண்டும் என்று சொல்லி அவன் வேட்டையாட போகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்படி போகிற வேளையில தாவீது ரொம்ப பொறுமையோடு காத்திருந்தான். ஏன் அப்படி சொன்னா, அந்த ரெண்டு சம்பவத்திலையும் கூட சவுல் தாவீதினுடைய கையில ஒப்பு கொடுக்கப்படுகிறான். தாவீது நினைச்சிருந்தா ஒரு செகண்ட்ல சவுலை கொண்டு போட்டிருக்கலாம். முதல் தடவை போகும்போது தாவீது கிட்ட போய் அவனுடைய வஸ்திரத்தினுடைய ஒரு ஓரத்தை மட்டும் அறுத்து கொண்டு வந்து விடுகிறான். தாவீது கூட இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க, இது நல்ல சான்ஸ், விட்டுறாதீங்க, தாவீது அவனை சவுலை எப்படியாவது கொன்றுங்க, நீங்க தான் அடுத்து ராஜாவா போகிறீங்க, கர்த்தர் தான் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார், சவுலை கொண்டு போட்டுருங்கன்னு சொன்ன உடனே இல்லை இல்லை, நான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொல்ல மாட்டேன் என்று சொல்லி விடுகிறான். மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு இடத்துல அதே மாதிரி 3000 வீரர்களை கூட்டி கொண்டு வந்து இந்த தடவை எப்படியாவது தாவீதை பிடிச்சு கொண்டு போடணும் என்று சொல்லி சவுலும் அவனுடைய படைத்தலைவர் அவனுடைய வீரர்கள் எல்லாரும் 3000 பேர் வந்து ஒரு இடத்துல அவங்க தங்கியிருக்காங்க. ராத்திரி ஆயிட்டு எல்லாரும் படுத்து தூங்குறாங்க. சவுலுடைய பக்கத்துல ஈட்டி செம்புல தண்ணி எல்லாம் இருக்கு. அப்போ தாவீதும் அவனோடு கூட அபிசாய் என்று சொல்லக்கூடிய வீரன் 2 பேரும் போறாங்க. போய் பக்கத்துல பார்த்தா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த முறையும் சவுல் தாவீதுடைய கையில அழகா ஒப்படைக்கப்படுறான். அப்ப கூட இருக்கிற அந்த அபிசாய் சொல்றான், அபிசாய் தாவீதுக்கு ரொம்பவும் நெருக்கமானவன், தாவீதுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கக்கூடிய. ஒரு முறை தாவீதை ஒரு ராட்சசன் கொல்ல வரும்பொழுது இந்த அபிசாய் தான் போய் தாவீதை காப்பாத்தணும்னு சொல்லி வேதத்துல போடப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அந்த அபிசாய் சொல்லுவான் பாருங்க, தாவீதை பார்த்து சொல்றான், ராஜாவே நான் 2 குத்தா இல்ல ஒரே குத்தா நான் சவுலை கொண்டு போட்டுறேன் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்பான். அப்ப தாவீது சொல்லுவான், அப்படி பண்ணிராத, கர்த்தர் அபிஷேகம் பண்ணவனை கொல்லக்கூடாது. ஒருவேளை அவராவே அவருடைய நேரம் வந்து மரித்தால் அப்புறம் நான் ராஜாவாய்க்கிறேன், அல்லது கர்த்தர் அவரை அடித்தால் அல்லது யுத்தத்துல மரித்தால் அப்படின்னா தான் நான் ராஜாவா போவேன்னு சொல்ற, நான் அவரை கொன்று விட்டு ராஜாவாக மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் அனுமதிக்கிற அந்த நேரம் வரைக்கும், கர்த்தர் சொல்லுகிற அந்த காலம் வரைக்கும் மிகவும் பொறுமையோடு காத்திருந்தான். பல சூழ்நிலை அவன் குகையில போய் தங்கியிருந்தான். அவன் வாழ்வதற்கு இடம் இல்லை. ஏன்னா சவுலுக்கு பயந்து குகைகளிலும் வனாந்தரங்களிலும் காடுகளிலும் முள்காடுகளிலும் போய் பதுங்கி தங்கியிருந்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் கூட இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து அவங்க கூட தங்கியிருந்தாங்க. அப்படி ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஓடி ஓடி அவன் ஒளிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த நம்ம பார்க்கிறோம். ஒரு முறை அவன் இந்த சவுலுடைய விரட்டலுக்கு பயந்து பக்கத்து நாட்டுக்கே போயிட்டான். பெலிஸ்தர் தேசத்துல போய் அங்க உள்ள ராஜாட்ட பெர்மிஷன் கேட்டு அங்க அடைக்கலமாக இருந்தான்னு சொல்லி வேதம் பார்க்க. அந்த அளவுக்கு சவுல் தாவீதை விரட்டி விரட்டி துன்பப்படுத்தின போதும் கூட ஒருபோதும் சவுலை கொல்வதற்கு தாவீது துணியவில்லை. சவுலை கொல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட ஆண்டவர் அனுமதிக்கிற வரைக்கும் நான் பொறுமையோடு இருப்பேன்னு சொல்லி மிகவும் பொறுமையோட கர்த்தருக்காக காத்திருந்தான். இது ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல குணாதிசயம். முதலாவது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். இரண்டாவதாக பொறுமையோடு காத்திருந்தான். மூன்றாவதாக நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கர்த்தரை துதித்துக் கொண்டே இருந்தான். சங்கீதம் 34:1 சொன்னபடி கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். இன்னொரு சங்கீதத்தில் சொல்றான், நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்பேன். எனக்கு எவ்வளவு நாள் உயிர் இருக்கோ அது வரைக்கும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்பேன். நான் என்னுடைய தேவனை இன்னமும் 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 துதித்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லி தாவீது சொல்றதை பார்க்கிறோம். அப்போ துதித்துக் கொண்டே இருக்க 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 துன்பங்கள் எல்லாம் போய்விடும். பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில போட்ட போது அவங்க அழுதுகிட்டே இருக்கல, கத்தல, துதித்து கொண்டே இருந்தாங்க. சிறைச்சாலைகளுடைய எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டு அவங்க விடுவிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். நாமும் கூட பிரச்சனை வரும்பொழுது நம்ம பிரச்சனையோடு கூட போராடி கொண்டிருக்கிறோம், அல்லது பிரச்சனைக்கு விடை தேடி மனிதர்களுடைய உதவியை நாடுகிறோம். நாம இனிமேல் அப்படி செய்யாதபடிக்கு நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரித்தோம்னு சொன்னா கர்த்தர் நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராக இருக்கார். அந்த பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட நம்ம ஸ்தோத்தரித்து கொண்டே இருந்தோம்னு சொன்னா அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். ஒரு பெரிய செல்வந்தருக்கு ஒரு அழகான வாலிப மகள் இருந்தாள். நல்ல வசதி உள்ள குடும்பம். அவள் வாலிப பிராயத்தை எட்டி கல்லூரிக்கு போக வேண்டிய நாட்கள் வந்தபோது அவளை அருகில் உள்ள பட்டணத்தில் உள்ள கல்லூரியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. நல்ல பக்தியான குடும்பம், நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரை துதிப்பாங்க. அந்த பிள்ளை கல்லூரியில் எடுக்கும் பொழுது ஒரு நாள் கல்லூரியினுடைய வார்டன் இந்த தகப்பனாருக்கு போன் பண்றாங்க. உங்க மகள் திடீர்னு ஒரு மாதிரி மனநலம் சரியில்லாத மாதிரி பேசுகிறாளே, அவள் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நீங்க வந்து தயவு செய்து கூட்டிட்டு போயிருங்க, அவளை வச்சு கல்லூரியில் நாங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு ஒரே கவலை, ரொம்ப அழகான வாலிப மகள், என்ன செய்யன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிந்த அந்த ஊழியக்காரர் வீட்டுக்கு கணவனும் மனைவியும் போறாங்க. போய் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சொல்லும் பொழுது அந்த ஊழியக்காரர் நமக்காக வல்லமையோடு ஜெபிப்பார், ஏதாவது செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஊழியக்காரர் சொல்றாரு, நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், வீட்டுக்கு போய் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்றாரு. அப்போ அவங்களுக்கு சரின்னு சொல்லி துக்கத்தோடு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து அந்த கணவனும் மனைவியும் பேசிக்கிறாங்க, என்ன செய்ய, இந்த ஊழியக்காரர் வல்லமையா ஜெபம் பண்ணுவாருன்னு பார்த்தா வீட்டுல போய் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரே, நமக்கோ ரொம்ப உபத்திரவமாக இருக்கிறது, ரொம்ப கவலையாக இருக்கிறது, இந்த சூழ்நிலை நம்ம எப்படி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க முடியும் அப்படின்னு பேசும்போது அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, ஜெபம் தானே பண்ண சொன்னாங்க, ஸ்தோத்திரம் தானே பண்ண சொன்னாங்க, ஆண்டவர் நம்முடைய பிள்ளையுடைய உயிரை பாதுகாத்தார, ஒருவேளை ஏதாவது ஒரு நடந்து அவள் செத்து போயிருந்தா நமக்கு என்ன இருக்கும், பிள்ளை உயிரோடு தானே இருக்கா, அவளை கர்த்தர் குணமாக்க முடியும், வாங்க நம்ம ஸ்தோத்தரிப்போம்னு சொல்லி முழங்கால் படிட்டு ரெண்டு பேரும் ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்தரிக்க ஆரம்பிச்சாங்க. இதுவரைக்கும் செய்த நன்மைகளை, ஒருவேளை இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையை குறித்து கவலைப்படாமல் இதுவரையிலும் கர்த்தர் செய்த நன்மைகளை அவங்க சொல்லி சொல்லி துதித்து கொண்டே இருந்தாங்க. நன்றாக துதிக்க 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 அவங்க உள்ளத்தில் உள்ள பாரமெல்லாம் போயிட்டு நன்றாக ஜெபம் பண்ணி ஸ்தோத்தரித்து அவங்க அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அவங்க காத்திருக்கும் பொழுது அன்றைக்கு மாலையிலேயே அதே வார்டன் போன் பண்ணாங்க, நீங்க கிளம்பிட்டீங்களோ? இல்ல, கிளம்ப வேண்டாம், நீங்க வர வேண்டாம், உங்களுடைய மகள் தெளிந்தவளாக இருக்கிறாள், மிகவும் நேர்த்தியாக பேசுகிறாள், மிகவும் புத்தி கூர்மையாக இருக்கிறாள், அவளுக்கு ஏதோ ஒரு வல்லமை கிரியை செய்திருக்கிறது, அவள் நன்றாக மாறிவிட்டாள் என்று சொல்லி போன் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். பிரியமானவர்களே, பிரச்சனை வரும்போது நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த செலுத்த அந்த பிரச்சனை அப்படியே போய்விடும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தரை எக்காலத்திலும் துதித்துக் கொண்டே இருந்தான். அவனுடைய பிரச்சனையெல்லாம் தானாய் போனதை நம்ம வேதத்தில பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, கடைசியாக தேவன் மேலுள்ள தாவீதினுடைய விசுவாசத்தை நம்ம பார்த்து நிறைவு செய்யலாம். என்னதான் 20 வருஷம் ஆனாலும் கர்த்தருக்கென்று விசுவாசத்தோடு காத்திருந்தான். மிகவும் கடுமையான பிரச்சனைகள் தாவீதுக்கு வந்தது. ஒரே ஒன்று காரியத்தை நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல அங்க தாவீதும் அவனோடு கூட இருந்த அந்த கூட்டத்தாரும் பக்கத்தில் உள்ள இன்னொரு தேசத்துல போய் அங்க யுத்தத்துக்கு போயிட்டு திரும்பி வராங்க. திரும்பி வந்து பார்த்தாங்கன்னா அவனுடைய எல்லாரையும், அவனோடு சேர்ந்த எல்லாரையும், 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல அவங்க திரும்பி ஊருக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய அமலேக்கியர் அவங்க வந்து படையெடுத்து வந்து இவங்களுடைய பெண்கள் பிள்ளைகள்லாம் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டு அவங்களுடைய பட்டணத்தை தீக்கிரையாக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது தாவீது ரொம்ப நெருக்கப்பட்டிருக்கான். கூட இருக்கிற ஆண்கள்லாம் கூட இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அவங்க கடத்தி கொண்டு போயிட்டாங்க, பிள்ளைகள்லாம் கடத்தி கொண்டு போயிட்டாங்க, பொருட்கள்லாம் கொள்ளையடிச்சிட்டு வீட்டெல்லாம் தீ கொளுத்திட்டு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டத்தோடு வேதனையோடு இருக்கிற அந்த சூழ்நிலையில தாவீதுக்கு நடந்ததை பாருங்க. 30ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அவன் கூட இருக்கிற அந்த கூட்டத்தாரை என்ன செய்ய போறாங்க பாருங்க. அவங்க ரொம்ப அந்த வேதனையில தங்களுடைய பிள்ளைகள்லாம் தங்களுடைய பெண் ஜாதிகள்லாம் போயிட்டாங்களேங்கிற வேதனையில தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி அவங்க கல்லெல்லாம் எடுத்து தாவீதை கல்லெறிய போனாங்கன்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. கூட இருக்கிறவங்களே கல்லெறிய போறாங்க, கூட இருக்கிறவங்களே எதிரியா மாறிட்டாங்க. அவனோ மிகவும் நெருக்கத்தின் பாதையில கடந்து வந்துகிட்டு இருக்கான். அந்த சூழ்நிலையில அவனை கல்லெறிய போறாங்க. அப்ப பாருங்க, அந்த வசனத்தினுடைய கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். கர்த்தருக்குள்ள தன்னை விசுவாசமாக திடனாக காத்து கொண்டதன் விளைவாக அந்த இடத்தை அவன் ஜெயித்தான். பின்பதாக அவன் கர்த்தரோடு கூட விண்ணப்பம் பண்ணி அவனுடைய எல்லா பொருட்களையும் பெண்களையும் பிள்ளைகளையும் அவன் மீட்டு கொண்டு வந்தான் என்று சொல்லி வேதத்தில் போடப்பட்டிருக்கு. என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை விட்டு மாத்திரம் விலகாதபடிக்கு, கர்த்தரை முறுமுறுக்காதபடிக்கு தாவீது தன்னை காத்துக்கொண்டு கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்திக் கொண்டு ஒரு திடமான விசுவாசம் உள்ளவனாக இருந்தான். கோலியாத்தை கொல்வதற்காக தாவீது போன போது கூட சவுல் அவனுக்கு நிறைய ஆயுதங்கள் எல்லாம் தரித்து பார்க்கிறான். அப்போ அவன் இதெல்லாம் எனக்கு போட்டு பழக்கம் இல்லைன்னு சொல்லி மேய்ப்பர்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கூழாங்கல்லை எடுத்துக்கொண்டு அவன் போகும் பொழுது அந்த பெலிஸ்தியன் கோலியாத் இவனை பார்த்து கேலி செய்கிறான். நீ ஒரு சின்ன பையன் மாதிரி வரிய அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு இளைஞனாக இருந்ததுனால அவனை கேலி செய்யும் பொழுது அவன் பாருங்க, தாவீது விசுவாசத்தோடு சொல்றான், நீ வந்து நிறைய ஆயுதங்கள் வச்சிருக்கலாம், என்னதான் ஆயுதங்கள் இருந்தாலும் கூட, என்கிட்ட ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட, நான் நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய பலத்தினால நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவன் விசுவாசத்தோடு போற, அவன் விசுவாச அறிக்கை செய்து அங்க போய் அந்த பெலிஸ்தனாகிய அந்த கோலியாத்தை கொண்டு விட்டு திரும்புகிறத பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் தாவீது விசுவாசத்தோடு இருந்தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை கர்த்தருக்குள்ளான விசுவாசத்தோடு அவன் தன்னை காத்து கொண்டதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம தாவீதை குறித்து பார்த்தோம். எப்படி தாவீதுடைய இருதயம் கர்த்தருக்குள்ளாக செம்மையானதாக இருந்ததோ அதே போல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்பி செம்மையான இருதயத்தவர்களாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் அவருடைய இருதயத்தில் நம்மை ஏற்றுக்கொள்வார். நம்முடைய இருதயம் செம்மையானதாக இருந்தால் கர்த்தர் அவருடைய இருதயத்துல இவன் எனக்கு ஏற்றவன் என்று சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்வார். அவருக்காக நம்ம காத்திருப்போம், கூடுதல் நேரம் செலவழிப்போம். இப்போல்லாம் ஒரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா இனிமேல் 2 அதிகாரம் 3 அதிகாரம் வாசிப்போம். புத்தாண்டில் நம்ம தீர்மானம் பண்ணுவோம், நான் இனிமேல் காலையில ஒரு அதிகாரம் வாசிப்பேன், மாலையில ஒரு அதிகாரம் வாசிப்பேன்னு சொல்லி அப்படியாவது நம்ம சொல்லி கர்த்தருக்கென்று கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதற்கு ஜெபிப்பதற்கு கூட நேரம் ஒதுக்கி கர்த்தருக்கென்று நம்ம காத்திருப்போம். அவரை நம்ம விசுவாசிப்போம். ஒருபோதும் நம்ம முறுமுறுக்க கூடாது. என்ன பிரச்சனை வந்தாலும் விசுவாசத்துல உறுதியா இருப்போம். அது மாத்திரமல்ல, நம்மை துதித்துக் கொண்டே இருப்போம். எக்காலத்திலும் துதிப்போம். அந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், வாழ்வு, தாழ்வு, உயர்வு, எல்லா சூழ்நிலையிலும் தாழ்ந்து போனாலும் கூட, எந்த சூழ்நிலை எல்லாரும் நம்மளை அவமானப்படுத்தினாலும் கூட, எல்லாரும் நம்ம பார்த்து நகைத்தாலும் கூட, சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் நம்ம துதித்து கொண்டே இருப்போம். கர்த்தர் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும், எல்லா விதமான காரியங்களையும், எல்லா சோதனைகளையும் அவையிலிருந்து நம்மை எளிதில் விடுவித்து நம்மை நேர்த்தியான பாதைகளில் நம்மை நடத்துவார், செவ்வையான பாதைகளில் நம்மை நடத்துவார். நம்மை கடைசி வரைக்கும் நம்மை நடத்தி கொண்டு அவருடைய கரத்திலேயே நம்மை வைத்திருப்பார். அப்படிப்பட்ட தேவாதி நம்மை ஸ்தோத்திரிப்போம், ஜெபம் செய்வோம். நம்முடைய கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். உள்ளத்தில் ஆழத்தில் நம்மை அவரை ஸ்தோத்திரிப்போம், ஜெபம் செய்வோம், அவருடைய பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சற்று நேரம் உம்முடைய வேத வசனங்களை தியானிக்கும்படியாக நீர் கொடுத்த இந்த பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உங்களுக்கு அருளி செய்வேன் சொன்னவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தாவீதினுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட நல்ல குணாதிசயங்களுக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்ப எங்களுடைய இருதயத்தை நாங்கள் எப்பொழுதும் சுத்தமாய் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு பலன் தருவீராக தகப்பனே. உம்முடைய சமூகத்தில் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கவும், உம்முடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை கேட்கும்படியாக வேத வசனங்களை வாசித்து வாசித்து தியானிக்கவும் நீர் பலன் தருவீராக தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க, எல்லா காலத்திலும் உம்மை ஸ்தோத்தரிக்க பலன் தருவீராக தகப்பனே. தகப்பனே, நீர் துதிக்கப்படத்தக்கவர். நீர் எங்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. இப்போ சோதனை இருந்தாலும் கூட ஏற்கனவே நீர் செய்த நன்மைகளை நாங்கள் சொல்லி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்க நீர் எங்களை பலப்படுத்துவீராக தகப்பனே. எங்கள் விசுவாசத்தை நீர் வர்த்திக்க பண்ணுவீராக தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், ஆனால் எங்களுடைய விசுவாசம் குறைவுள்ளதாக இருக்கிறது ஆண்டவரே. அந்த விசுவாசத்தை நீர் வர்த்திக்க பண்ணுவேன் கெஞ்சுகிறோம். இன்னும் நாங்கள் விசுவாசத்திலே வல்லமை உள்ளவர்களாக மாற எங்களை பலப்படுத்துவீராக தகப்பனே. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களும் வரப்போகிற புத்தாண்டும் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்வீராக தகப்பனே. இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள் ஏராளமாக பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக தகப்பனே. உமக்குள்ளாக நாங்கள் மகிழ்ந்து களிகூர நீர் கிருபை செய்ய கெஞ்சுகிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்துவீராக தகப்பனே. எல்லா துதியும் கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.